வணக்கம் geeks, welcome to FoneArena Tamil. இன்னைக்கு வீடியோல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்ஃபினிக்ஸோட
ம் Infinix Smart eight.
Smart eight.
சரி, ஆக்சுவலாக வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோன்னு வையேன்.
இவனுங்களோட முக்கியமான விஷயம் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களோட நேமிங்கை நம்ம ஒரு வாட்டி பார்த்துடலாம்.
என்னது?
ஸ்மார்ட்டு இருக்கா?
இல்லை, ஸ்மார்ட் எப்போ இருந்தும் இருக்கு.
இல்லை, அதான் சொல்கிறேன், ஸ்மார்ட்டு, ஜீரோ, ஹாட்டு, இந்த மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்கானுங்க.
ஆமாம்மா. ம் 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 ஆமாம், அதுக்கேற்ற மாதிரி சம்டைம்ஸ் எப்படி இருக்குன்னா,
ம்
கிட்டத்தட்ட வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா, ஏன் மோஸ்ட் ஆஃப் the times வந்து டிவைஸ் எதுக்காக வந்திருக்கோ அதை டெலிவர் பண்ணிடுது.
ம் ம் ஆமாம்.
ப்ராப்ளம் என்னென்னா bloatwares,
ம் bloatwares, service centres.
Service centres வந்து ரொம்பவே சப்ஜெக்டிவாக இருக்குது. ஏன்னு பார்த்தோன்னா நத்திங்க்கு கூட எஃப் ஒன் தான் இருக்குது.
ம்
யாருக்குமே அவங்களோட ஓன் சர்வீஸ் சென்டர்னு ஒன்று கிடையாது ஆஃப்டர் சேலில்.
மண்டையில் நத்திங்கை தவிர வேறு ஒன்றுமே ஓடாது அவங்களுக்கு. இல்லை, என்னை பார்த்தா நத்திங் மட்டும்தான் பேசணும்னு தோணுமா?
இல்லைடா, நத்திங்கோட இந்த ஏழாயிரம் ரூபா ஃபோன் எப்படி என்ன Impress பண்ணிச்சுங்கிறது தான் இந்த வீடியோவே.
ஆ பெய்டுங்க அதுங்க.
சரி, ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தோன்னா ப்ளோட்டர்ஸ் ஃபார் ஷோர் இருக்குடா.
ஆ
அதே மாதிரி ஃபோன் ஒரு ஒரு தடவையும் நம்ம ரீபூட் பண்ணுவோம்ல, ஏதாவது ஒரு சில டாஸ்க் இல்லாட்டி ரீபூட் பண்ணுறோன்னு வையேன், அந்த டைமில் கூட என்ன ஆகும்னு பார்த்தோன்னா ஏதாவது ஒரு ப்ளோட்டர்.
ம் சரி, நம்ம என்ன டிவைஸை நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிடலாம்.
அதான் சொல்லியாச்சு ஸ்மார்ட் எயிட்னு.
Smart eight, okay. ஆ ம் ஃபோர் சிக்ஸ்டி ஃபோர்.
ஆமாம், so four sixty four G B சரியா?
ஆ
ஆமாம், four G B RAM, sixty four G B. அது தவிர ஃபோர் ஜிபிக்கு எக்ஸ்பேண்டபிள் மெமரின்னு சொல்லுவாங்க அவனுங்க, வெர்ச்சுவல் ரேம்.
வர்ச்சுவல் ரேம். ம்
அது வந்து வேஸ்ட்டு தான், அதை நான் டர்ன் ஆஃப் பண்ணிட்டேன், அது தேவையில்லாத ஆணி.
ம்
ஸோ இப்போ மொத்தமாக மற்ற ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, இது வந்து ஒரு ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே, ஹெச்டி ப்ளஸ்லேயே வந்து நைன்ட்டி ஹெர்ட்ஸ் சப்போர்ட் இருக்குது.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு எக்ஸ்க்ளூசிவாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரியரில் வந்து ஃபிஃப்டி மெகா பிக்சல் சென்சர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா குளோபலாக வந்து தேர்ட்டின் மெகா பிக்சல் தான் போல்.
குளோபல் லான்ச் வேறு இருக்காது.
குளோபலில் ஆக்சுவலாக ஒரு நல்ல இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்கு போல். நமக்கு தான் டிஃப்ரெண்ட். ஆமாம், இப்போ இன்னொன்று என்னென்னு பார்த்தா, இதே ஸ்மார்ட் சீரீஸ்லேருந்து ஸ்மார்ட் எயிட் எடுத்து பார்த்தா எப்படி இருக்குன்னா, குளோபல் மார்க்கெட்டில் வந்து உனக்கு யூனிசாக் ப்ராசர் அந்த மாதிரியான விஷயங்களும் பார்க்க முடியுது.
ம்
இப்போ நமக்கு வந்து பார்த்தோன்னா Helio G thirty six. So இது வந்து ரொம்ப பர்ஃபார்மிங் பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ப்ராசரான்னு கேட்டால் அப்படி கிடையாது.
ஓ, பட்ஜெட்லாம் ஓகே, ஒன்று.
ராஸ்பெரி பை நம்ம எப்படி பேசுவோம், ஒரு குட்டி கம்ப்யூட்டேஷனல் கம்ப்யூட் பண்ணுறதுக்கு ஒரு குட்டியாக ஒரு mini portable PC மாதிரி.
ம் அந்த மாதிரி day to day யூசேஜுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி ஒரு ப்ராசஸர்.
ஆ ஸோ அந்த மாதிரி வந்து இதில் என்னென்னு பார்த்தோன்னா, இப்போ ஜி தேர்ட்டி சிக்ஸ் இருக்குது. இந்த ஜி தேர்ட்டி சிக்ஸ் வச்சு அவங்களால என்ன பண்ண முடியுங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆண்ட்ராய்ட் கோ எடிஷன் தான் இது.
ம் லைட்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும், ஆப்டிமைஸ்டாக இருக்கும்.
சரி, ஒரு கோ எடிஷனுக்கு ஃபோர் ஜிபி ரேம் கொடுத்தனால, ஆ ஃபோர் ஜிபி ரேம் கொடுத்தனால எனக்கு வந்து எப்படி இருக்குன்னா, ஓரளவுக்கு மெமரி மேனேஜ்மெண்ட் பெட்டராக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. எப்படின்னா இப்போ மல்டி டாஸ்கிங் மாதிரியான விஷயங்கள் ஓரளவுக்கு பெட்டராக இருக்குது.
ஓ, ஆண்ட்ராய்டு கோலியே இதில் ப்ளோட்வேர்ஸ் வச்சுருக்கானுங்களா?
நார்மலாகவே எல்லா ஃபோன்ஸும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரியான பட்ஜெட்டில் வந்து அவங்களோட ப்ரைஸ் வந்து இப்போ பாரு, இப்போ இன்ஃபினிக்ஸ் வந்து இதில் ஜி தேர்ட்டி சிக்ஸை கொடுத்து சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி ஸ்டோரேஜ், எல்லா ஃபீச்சர்ஸ் எல்லாமே இந்த மாதிரி ஹார்ட்வேர்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு சைட் மவுண்ட் ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குது, அதுவும் ஓகே.
ம் ம்
ரொம்ப எக்ஸ் எக்ஸப்ஷனலி குட்டு, ரொம்ப ரெஸ்பான்சிவ்னு இல்லை, அந்த ரெஸ்பான்ஸ் லேக் உனக்கு அப்பப்போ ஃபீல் ஆகும். ஏன்னு பார்த்தோன்னா அந்த ப்ராசர் அந்த மாதிரி.
ம் ப்ராசஸர்.
அதே மாதிரி இப்போ நீ ஒரு ஆப்லேருந்து இன்னொரு ஆப் போகும்போது அந்த இடத்துலையும் உனக்கு ஒரு சின்ன ஹிக்கப் இருக்கும். ஈவன் இங்கே இப்போ ஒரு டைலர் ஓப்பன் பண்ணுறேன்னா ஆல்ரெடி ஓப்பன் பண்ணியிருந்தா டக்குன்னு ஓப்பன் ஆகும்.
ம் ம் ம்
இதுவே இப்போ பாரு, டைலரை கில் பண்ணுறேன், இப்போ ஓப்பன் ஆகிறதுக்கு எடுத்துக்கிற டைம் பார்த்தியா?
ம் ம் டைம் ஆகுது.
ஸோ ஒரு சில அப்ளிகேஷன்ஸை ஓப்பன் பண்ணுறதுக்கு தலைவர் எடுத்துக்கக்கூடிய டைம் வந்து கொஞ்சம் அதிகம் தான். பட் என்னன்னா ஃபீச்சர்ஸ் வந்து எங்கேயாவது கன்வி பண்ணியிருக்காங்களா? இப்போ ஆண்ட்ராய்ட் கோ எடிஷன் தானே, அதனால நம்ம நிறைய விஷயங்களை கன்வி பண்ணிடுவோமே அப்படி இல்லை. இப்போ நீ ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணுமா பண்ணலாம், கால் ரெக்கார்ட் பண்ணுமா பண்ணலாம், ஸ்பேம் டிடெக்ஷன் வந்து டி டிஃபால்ட்டாக இந்த டைலர் ஆப்பில் இருக்குது.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் இப்போது இன்ஃபினிக்ஸ்க்குன்னான அந்த எக்ஸ்க்ளூசிவிட்டி எப்படின்னு பார்த்தோன்னு வையேன், இன்ஃபினிக்ஸ்க்கு எதுங்க இன்ஃபினிக்ஸ்க்கு எதுங்க எக்ஸ்க்ளூசிவிட்டி அப்படின்னு கேட்கலாம்.
ப்ளோட்வேர்ஸ். ம்.
ப்ளோட்டர்ஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு சொல்லிட்டோம்ல, இந்த மாதிரி பட்ஜெட்டில் வர எல்லாருமே என்ன பண்ண முடியாதுன்னா அந்த ப்ரைஸை ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ண வேண்டியதாக இருக்கும்.
பிரைஸ்க்கு.
அவங்க ஏதாவது அவங்களும் பொழைக்கணும், அடுத்து ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பண்ணணும், அவங்களோட எக்ஸிஸ்டன்ஸ்க்காக ப்ளோட்டர் இருக்குது.
ம்.
இப்போ என்னன்னு பார்த்தோன்னா பின்னாடி ரிங் எல்இடி, சரியா?
குவாடு. ம். ரிங்கு. ஆ.
ஆமாம், சரி, இந்த ரிங் எல்இடி விட்டுரு, ஃப்ரண்ட்டில் எல்இடி கொடுத்துருப்பாங்க.
ம்.
ஸோ அது என்ன ஆகுதுன்னா இந்த ஃப்ரண்ட் கேமரா வந்து ஒரு எயிட் மெகா பிக்சல் சென்சார். இந்த எயிட் மெகா பிக்சல் சென்சார் எப்படி இருக்குது அப்படின்னா டே டைமில் வந்து நம்மளை ஷாக்காக வைக்கிற அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும்.
ம்ஹ்ம்.
ஈவன் ரியர் கேமராவும் ஃபிஃப்டி மெகா பிக்சல் இருக்குல்ல, அதுவும் டே டைமில் வந்து நம்மளை ஷாக் ஆகிற அளவுக்கு ஒரு நல்ல
ம். ஆமா. ஸோ அந்த அளவுக்கு கேமரா இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இத தானே நீங்க நேத்து Twitterல போட்டிருந்தீங்க.
இம்ப்ரூவ் ஆயிருக்குல்ல. ஆமாம், இம்ப்ரூவ் ஆயிருக்குன்ல.
ஏன் இதுல என் கமெண்ட்ட பார்த்தீங்களா இல்லையா?
என்னது இங்கே பாரு,
நான் என்ன ஓ! நல்லா இருக்கே.
இது வந்து செல்ஃபி, ஓகேயா?
ம்.
செல்ஃபி, அதுவும் என்ன ஆன் the கோ. சரி, எப்படி எடுக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தேன்.
ம்.
இது வந்து ரியர் கேமரா, இது வந்து ரியர் கேமரா, ஓகேயா?
சேச்சுரேஷன் ஓவரா இருக்கேன் நான். ம்.
இதுவும் என்ன ஆன் the கோ தலைவரால் எந்த அளவுக்கு ஷட்டர் ஸ்பீட் ஹேண்டில் பண்ண முடியுது, அதுவும் கொஞ்சம் பிரைட்டான சுச்சுவேஷன் தானே எடுத்திருக்கேன்.
புரியுது. புரியுது, புரியுது. ம்.
ஸோ அந்த மாதிரியான ஆஸ்பெக்ட்ல எப்படி இருந்ததுன்னா எனக்கு வந்து ஆச்சரியமாக இருந்தது. சரி ஓகே, ஒரு பட்ஜெட் ஃபோனால் இந்த அளவுக்கு எடுக்க முடியுது அப்படின்னு. ஏன்னா இப்போ நம்ம மக்கள் வந்து எப்படி எதிர்பார்க்குறாங்களோ அதை ஏற்ற மாதிரி இருக்கா.
ம்.
நீ கொஞ்சம் ஆரம்பமே நீ சேச்சுரேஷன் பற்றி பேசிட்ட, ஸோ சேச்சுரேட்டடாக தான் இருக்குது.
கரெக்ட்டு.
ஆனால் இப்போ நார்மலாக வந்து நான் ரொம்ப நேச்சுரலாக போடும்போது எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா வாஷ் அவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை மேட்ச் பண்ணுற மாதிரியான ஒரு அவுட்புட்.
ம்.
இப்போ எனக்கு என்ன ஆயிடுதுன்னா, சே இந்த இடத்துல இப்படி ப்ராசஸ் பண்ணியிருக்கலாமே, அந்த இடத்துல இதை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாமே அப்படி சொல்ல முடியல.
புரியுது.
ரீசன் என்னன்னா, கார்டு ஆஃபர்லாம் போட்டால் ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு ஃபோனை கொடுத்துட்டு அந்த ஃபோனில் வந்து நான் இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் வைக்கிறதா இருந்தால் அப்போ நத்திங் கிட்ட நான் எவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் வைக்கணும்?
ம். பிரைஸு. ம். ம்.
ம் எதுக்குன்னா அடுத்து பார்த்தேன்னு வையேன், ஃப்ரண்ட் கேமரா, சரியா?
ம்.
இப்போ ஆல்ரெடி நாங்கள் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் வாட்சன் வந்து சாம்பிள் அட்டாச் பண்ணியிருப்பாப்ல.
ம்.
எதுக்குன்னா கேமரா சென்ட்ரிக்கான ஒரு ஃபோனான்னு கேட்டால் இல்லை. இந்த ஃபோனை வந்து நான் எதுக்காக இப்போ முக்கியமாக டெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னும் போது இந்த பட்ஜெட்டில் இருக்கிற ஃபோன்ஸை தான் இந்தியா ஃபுல்லாக நிறைய பேரால் வாங்க முடியும்.
ம். ம். கரெக்ட்டு தான்.
இப்போ ரெட்மிலேயே கூட பார்த்தேன்னு வையேன், ரெட்மிலேயே நீ வந்து டூ த்ரீ இந்த மாதிரி வெறும் நம்பர் சீரிஸ் ஏ அது பக்கத்தில் இருக்கும், அதுலேயே ஆண்ட்ராய்ட் கோ எடிஷன்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஃபோனை தான் நிறைய பேரால் அஃபோர்ட் பண்ண முடியும்.
கரெக்ட். அந்த Redmi three C அந்த மாரி வந்தது.
இந்த மாதிரியான ஃபோன்ஸு ஏன் அப்படின்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற ஒரு பட்ஜெட் மாதிரி ஃபீல் ஆகுது. ஏன்னா அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இப்போ நான் வந்து ஃபோன் பேச போகிறேன், பேசிக்காக ஒரு சில ஆப்ஸ் யூஸ் பண்ண போகிறேன், எப்படின்னா ஒரு வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுவேன். ஸோ இதை தாண்டி நான் வேறு எதுவும் பெருசாக பண்ணுறேன்னா யூடியூப்ல வீடியோ பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரியான டாஸ்க்குலாம் வந்து என்ன ஆயிடுதுன்னா இந்த ஃபோன்ஸ் எல்லாம் போதும்.
ம். இதுவே போதும்.
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஃபோனில் இருக்கக்கூடிய கேமரா எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்க்கலாமே தான். ஏன்னா இன்ஃபினிக்ஸில் வந்து இதுக்கு முன்னாடி உனக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போடும்போது எப்போனா இப்போ இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது அந்த டைமில் கூட நம்ம பார்த்தோன்னா smart four S, S four, smart S four இந்த மாதிரியான ஃபோன்ஸ் எல்லாம் நம்ம டெஸ்ட் பண்ணியிருப்போம்.
ம். ம். ம்.
அப்பயும் நான் வந்து கொஞ்சம் என்ன சொல்லியிருப்பேன்னா, நோக்கியா எல்லாரும் ஃபோன் தராங்க அந்த டைமில் வந்து seven point one, seven point two, அதுக்கு முன்னாடி வந்து செவன் ப்ளஸ் அதெல்லாம் கூட நம்ம டெஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஓரளவுக்கு காஸ்ட்லியான ஃபோன்ஸு.
ஆமா.
பட் இன்ஃபினிக்ஸ் அன்னைக்கும் வந்து டென் தௌசண்ட் லெவன் தௌசண்ட்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ஹீலியோ ஆ ஐயாலாம் அரண்டு ஆ பதினஞ்சாயிரம் ரூபாய்.
ஐயா ஒரு மொபைல் வேற யூஸ் பண்ணியிருந்தார். நல்லாருக்கும் அந்த கேமரா. அதுவே பதினஞ்சாயிரம் ஆயிரமாவோ அதுதான்
ஸோ அப்போ என்ன ஆயிடுதுன்னா வேல்யூ ஃபார் மணி ப்ளஸ் கேமராலையும் ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறனால நமக்கு வந்து ஒரு ஷாக்கு, எப்பட்றா ஒருத்தன் வந்து இந்த அளவுக்கு பண்ணுறான், அவனால் எப்படி பண்ண முடியுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில டவுட்டு.
கரெக்டா. இல்லை, இது மட்டும் இல்லாமல் இவங்க சாஃப்ட்வேர் அப்டேட்டில் வந்து இப்போ டெக்னோ, இன்ஃபினிக்ஸ் இந்த மாதிரி இதிலலாம் வந்து நம்ம பெருசாக எதிர்பார்ப்பு வச்சுக்க மாட்டோம் சாஃப்ட்வேர் அப்படின்னு வரும்போது.
ம் ஆமாம்
ஆனால் இன்ஃபினிக்ஸில் வந்து சாஃப்ட்வேர் அப்டேட் டைமுக்கு கொடுக்குறானுங்க.
ஆமாம், ஆச்சரியமாக தான் இருக்குது.
எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அது.
அதுவும் எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது, உண்மைதான்.
அப்டேட் டெக்னோ அதுக்கு ஆப்போசிட்டு.
டெக்னோவா அவன் வந்து எதுக்கு இருக்கான்னு அவனுக்கே தெரில.
ஆ
ஸோ ஸ்டெபிலைசேஷன் மாதிரியான விஷயங்கள் இருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன்.
ம்
அது இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆறாயிரம் ரூபாயில உனக்கு ஸ்டெபிலைசேஷன் வர கேட்குதா?
ஆனால் எனக்கு என்ன ஷாக்னா, ஃப்ரண்ட்டில் வந்து அவங்க அந்த இஏஎஸ் ஓரளவுக்கு பெட்டராக பண்ண மாதிரி ஃபீல் ஆகுது பற்றியா.
ம்
ஷேக் இருக்க தான் செய்யுது, பட் ஓரளவுக்கு ரியர் கேமராவோட ஃப்ரண்ட் கேமராவில் பெட்டராக பண்ண மாதிரி இருக்குது.
ம்
பட் இந்த பட்ஜெட்டுக்கு அதை அது வந்து ஸ்டாட்டிக்காக சப்போஸ் ஒரு இடத்துல நின்றுட்டு நீங்கள் வீடியோ எடுக்கிறதா இருந்தால் ஓரளவுக்கு பெட்டராகவே எடுத்துகிட்டு போயிடும்.
ம்
சுச்சுவேஷன் எல்லாம் பார்க்கும்போது அது உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் ஆஸ்பெக்டில் பெரிய அளவில் ப்ராப்ளம் இல்லாத மாதிரி சமாளிச்சிடும். பட் கேமரா அப்படின்னு எடுக்கும்போது என்ன ஆயிடுதுன்னா, front as well as rear வந்து நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுது. நீங்கள் வந்து இந்த சாம்பிள்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும்.
ம் ஓ, இது பிளேயரா? யூடியூப் மாதிரி இருந்தது பார்க்க.
அவங்களே ஒரு பிளேயர் வந்து இன்டகிரேட் பண்ணி வச்சுருக்காங்க, அதன் மூலமாக அவங்க வந்து காட்டுறாங்க.
ஓகே. ம்
எப்படி இருக்குன்னு தெரியுதுல்ல. ஸோ ஷட்டர் வந்து ஓரளவுக்கு நல்லா இருந்தது.
புரியுது. ம்
அதே சமயம் இந்த இந்த ஃபோட்டோலாம் பார்க்கும்போது வே பெட்டர், அதான் எவ்வளோ பெட்டராக இருந்தது.
நல்லா இருக்கே. ஆமாம், ஆறாயிரம் ரூபாய்க்கு கரெக்டாக இருக்குது, நல்லா இருக்கு.
ஆமாம், ஆறாயிரம் ரூபாய்க்கு நல்லா இருக்குது, எக்ஸலண்ட் ஃபார் the price அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம். ம்
இண்டோர்லேயே லைட்டிங் நல்லா இருந்ததுன்னா நமக்கு இவ்வளோ இந்த அளவுக்கு ஒரு ஷார்ப்பான ஃப்ரண்ட் கேமரா செல்ஃபி கிடைக்குது. சம்டைம்ஸ் வந்து சைனீஸ் கவுண்டர் பார்ட்ஸ்லாம் இந்த அளவுக்கு கூட எடுக்க மாட்டாங்க, நாற்பதாயிரம் ரூபா ஃபோனு.
ம் யாரை சொல்கிறீங்க?
அதுவும் ஒரு ஃபேக்ட். சைனீஸ் ஃபோன்ஸே பொதுவாக பொதுவாகவே எல்லாருமே கொஞ்சம் சொதப்புற மாதிரி தான் இருக்குது ஃப்ரண்ட் கேமராவில்.
ஆ ம் விவோ சொதப்ப மாட்டாங்க.
ஸோ அது ஒரு பக்கம். யார் விவோவா? எல்லாருமே மேக்கப் போடுவாங்க, இவன் அந்தளவுக்கு மேக்கப்பும் போட மாட்டேங்கிறான். ஸோ அதுவும் எனக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது.
ம்
நல்ல பிரைட் டே லைட்டில் ten eighty p video rear கேமராவில் எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா விடிய காலையில் எடுத்ததுக்கும் இப்போக்கும் வித்தியாசம் தெரியுதான்னு பார்க்க தான், வேறு எதுவும் இல்லை. அப்படியே ஃப்ரண்ட் கேமராவுக்கு போவோமா? நல்லா டென் எயிட்டி பி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இஏஎஸ் ரொம்பவே டியூரபிளாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இன்னும் ஆக்சுவலாக நான் எடுத்த ஃபுட்டேஜஸ் எல்லாம் செக் பண்ணலை, ரிவ்யூவில் பார்க்கலாம் சாம்பிள்ஸ் எப்படி வந்திருக்குன்னு. சில அதிசயமான விஷயங்களை பார்க்க முடிஞ்சதுங்க. அதிசயமானதுன்னா எப்படின்னா, உங்களால் வந்து slow motion video four is to த்ரீல எடுக்குது. கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது. பட் ஏஐ கேமரான்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அப்புறம் பியூட்டி கேமரான்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதெல்லாம் எதுக்குன்னு உங்களுக்கு இந்நேரம் பேரை வச்சே புரிஞ்சிருக்கும். பின்னாடி ஆல்ரெடி ஒரு ஏஐ கேமரா இருக்குது, அது எதுக்கு இருக்குன்றது யாருக்குமே புரியாது, பட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சில பல சர்ப்ரைசிங் எலிமெண்ட்ஸோடு இருக்கக்கூடிய ஒரு ஃபோன் தான் இந்த Infinix Smart eight. சரி, இப்போ நம்ம வந்து வீடியோ ரொம்ப லென்த்தி ஆக்க வேணாம். நான் முக்கியமான விஷயங்கள் எல்லாம் வரிசையாக உனக்கு சொல்கிறேன்.
ம் ம்
பில்டு குவாலிட்டி ஆஸ்பெக்டில் ஏழாயிரம் ரூபாய்க்கு ஃபார் ஷூர் மாஸ்.
ம் ஓகே.
ஓகேயா? அப்புறம் பொறுப்பு இதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குது, நான் அது எல்லாமே சொல்லிடுறேன்.
ஆ ம்
சிக்ஸ் அந்த ஃபோர் ஜிபி வந்து வெர்ச்சுவல் ரேம் வந்து ஜோக்கு, அதனால டிசேபிள் பண்ணிட்டேன். Sixty four GB storage ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ஜிபிக்கு மேலே உங்கள் கையில் இருக்கும்.
okay
ஸோ நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
டூ டிபி வரைக்கும் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஜோக் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்
டூ டிபி எக்ஸ்பென்ஷன்னா நான் ஒன் டிபி கார்டு போய் பார்த்தாலே பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது.
ம்
ஃபோனே ஏழாயிரம் ரூபா, கார்டு வந்து பத்தாயிரம் ரூபா.
ம் அதுக்கு மெமரி கார்டு வந்து பத்தாயிரம் ரூபாய்.
ஆமாம். அப்புறம் மீடியா கன்சம்ஷன் மாதிரியான ஆஸ்பெக்ட்டுக்கு இது ஓகே.
ஓகே.
ப்ளூடூத் வந்து நீ கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணலாம். பட் ப்ளூடூத்தில் வந்து லேட்டன்சி நல்லாவே ஃபீல் பண்ண முடியும்.
ம்.
இப்போ நீ கேம் ஆடினாலும் சரி, இல்லாட்டி இப்போ இதுலேயே வந்து டொக் டொக் இப்போ டச் ஃபீட்பேக் சவுண்ட் வச்சிருக்கேன்னு வையேன், அதெல்லாம் கூட கொஞ்சம் ஸ்லோவாக ஃபீல் ஆகும்.
புரியுது. ஸ்லோவாக கேட்கும், புரியுது.
சரியா? அதெல்லாம் நீ பார்க்க முடியும்.
ம்.
அப்புறம் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வால்யூம் பூஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காங்க.
ம்.
அது வந்து ஓகே, பட் ரொம்ப கொஞ்சம் டிஸ்டார்ட் ஆகும். அது ஃபுல் வால்யூம் வச்சு நீ புஷ் பண்ணி பார்த்தோன்னா டிஸ்டார்ட் ஆகும்.
கொஞ்சம் கீழே ஃப்ரேம்க்கு. ஆ.
அடுத்து என்னன்னா இந்த டிஸ்பிளே வந்து எல்சிடி பேனல் இல்லை, ஸோ நல்ல பேனல்.
ம்.
ஆனால் ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே வச்சு, ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளேன்ற மாதிரி இந்த ஆம்பியன் லைட் சென்சார் இருக்குல்ல,
பத்தாயிரம் ரூபாய் ஓவராக கேட்குறாரு. ஆ.
இல்லை ஆம்பியன் லைட் சென்சார் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் மொக்கையாக ஒர்க் பண்ணுற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது.
ஆமாம்.
இவங்க வந்து ஆம்பியன் லைட் சென்சார் தான் யூஸ் பண்ணுறாங்களா இல்லாட்டி ஃப்ரண்ட் கேமரா வச்சு அதை பார்க்குறாங்களா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குது.
ம். புரியுது.
அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கல.
Hello Infinix. ம்.
ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கடியாக இருக்குது.
ம்.
மற்றபடி வந்து எப்படின்னா வியூவிங் ஆங்கிள் மாதிரியான விஷயங்கள்லாம் கூட எப்படின்னா இங்கே ஒரு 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 டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் இருக்கும் பாரு. நல்லா இருக்கா?
ம்ஹும்.
இப்போ லைட்டாக கொஞ்சம் மறையிற மாதிரி இருக்கா?
ஆமாம்.
இருக்கா? ஆனால் திரும்ப பிரைட் ஆகுதா?
ம். ஆமாம்.
என்னடா ஆங்கிள் இது அப்படிதான் இருந்தது எனக்கு.
கரெக்டு தான்.
அதாவது ஃப்ளாட்டாக வச்சுட்டு டேபிள்லேருந்து பார்த்தா செமையாக இருக்குது.
ஆ.
ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஆங்கிளில் பாரு, ஒரு எயிட்டி ஒரு செவன்ட்டி ஃபைவ் டிகிரிலலாம் பார்த்தோன்னா லைட்டாக டார்க்காக இருக்கும்.
ம். ஆமாம்.
ஸோ அந்த இடத்துல கிளாஸில் வந்து ஒரு ஷிஃப்டிங் ஃபீல் ஆகுது.
ஷிஃப்ட். ஆ, மேபி.
ஆமாம். ஸோ அதை அதை தவிர பார்த்தா சூப்பராக இருக்குது, செம்ம குவாலிட்டியான பேனல்.
ஓகே. இது ஃபைவ் ஜியா என்ன?
ஆ ஃபோர் ஜி தான், ஃபோர் ஜி தான்.
ஃபோர் ஜி தான்.
இந்த பட்ஜெட்டில் ஃபைவ் ஜிலாம் இனிமேல் ஃபியூச்சரில் மேபி வரலாம்.
ஓகே. ம்.
இப்போ மோட்டோரோலாவில் வந்து ஜி தேர்ட்டி ஃபோர் இருக்கு இல்லையா, அது வந்து twelve thousand eleven thousand starting price. So அந்த மாதிரியான ஃபோன் வந்து இன்னொரு ஒன் இயர்க்கு அப்புறம் நம்ம வந்து எயிட் தௌசண்ட் அந்த மாதிரியான பட்ஜெட்டில் எதிர்பார்க்கலாம்.
புரியுது.
ஸோ இவங்க வந்து அப்டேட் மாதிரியான ஆஸ்பெக்டில் நம்மளால் இவங்களை வந்து பெருசாக அஷூர் பண்ணவே முடியாது. But four G network reception எனக்கு சீரியஸாகவே நல்லா இருந்தது.
ம்ஹும்.
பெரிய அளவில் ப்ராப்ளம் எதுவும் நான் ஃபேஸ் பண்ணலை. But fingerprint as well as face unlock, face unlock ரொம்ப ஃபாஸ்ட். ரொம்ப டார்க் சுச்சுவேஷனில் அதெல்லாம் இது பண்ண முடியாது.
ம்.
நார்மலான ரெகுலர் சுச்சுவேஷன்ஸ்லாம் நல்லா இருக்குது.
சே, சோலி ரேடார் வச்சுருந்துருக்கலாம்.
ஆமாம், சோழியை முடிச்சிருப்பாங்க.
ம்.
அப்புறம் இதில் என்னென்னு பார்த்தோன்னா டெடிகேட்டட் கார்ட் ஸ்லாட்ஸ், அதாவது ஆ ஸோ அது ஒரு நல்ல விஷயம், ஒரு சிலருக்கு பிடிச்சிருக்கலாம்.
ம். ரெண்டு சிம் ஸ்லாட்டு, எஸ்டி ஸ்லாட். ம்.
அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, ஃபிங்கர் பிரிண்ட் வந்து சம்டைம்ஸ் செம ஃபாஸ்ட்டு, சில சமயங்களில் அப்படியே ஆப்போசிட்டு.
புரியுது.
ஸோ அது கொஞ்சம் கடியாக இருக்குது. அப்புறம் வந்து ஆண்ட்ராய்ட் தேர்ட்டின் கோ எடிஷன் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம்.
ம்.
ஸோ ஒரு ரெகுலரான கேஷுவல் ஹார்ட்வேர் தான், ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்காதீங்க. டியூவல் கேமரா பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி அவுட்புட்ஸ்லாம் பற்றி பேசிட்டோம். ரியர் கேமரா வந்து ஃபோட்டோஸ்க்கு வந்து நல்லாயிருக்கும்.
ம்ஹும்.
ரெண்டு கேமராவுமே டே டைமில் நல்லாயிருக்கும். நைட் டைமில் வந்து ஃப்ளாஷ் ஆன் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
நைட் டைமு.
ஃப்ளாஷ் இல்லாமல் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
புரியுது.
ஓகேயா? ஸோ ஓவராலாக வேறு ஏதாவது உனக்கு டவுட்ஸ் இந்த ஃபோன் ரிலவெண்ட்டாக இருந்ததுன்னா நீ கேட்கலாம். ஸோ that நான் அது கண்டிப்பாக சொல்கிறேன்.
ம்.
டைனமிக் ஐலாண்டை விட்டீங்க பாருங்க.
டைனமிக் ஐலாண்ட் சீரிஸ் தான் நல்லா இருந்ததுடா. ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களுக்கு நல்லாயிருக்கும். எப்படின்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னு நிறைய யாராவது இப்போ நம்ம சார்ஜ் போடுறோன்னு ஏன் சார்ஜ் போடும்போது இங்கே காட்டும், சார்ஜ் போடும்போது கால் பண்ணும்போது காட்டும்.
ம். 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 புரியுது. கால் பண்ணும்போதும் கால்
அதுக்கெல்லாம் நான் ஆக்சுவலாக இந்த பீரோல் நேரம் அட்டாச் பண்ணும்போது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஃபோன் வந்து இந்த நைன்டி ஹெர்ட்ஸ் நீ நல்லா ஃபீல் பண்ண முடியும்.
ஓகே.
ஷாக்கிங்காக இருக்கும், ஐயோ என்ன ஆண்ட்ராய்ட் கோக்கு என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு இருக்கும்.
கரெக்டு தான்.
அந்த அளவுக்கு ரெஸ்பான்சிவாக தான் இருக்கும்.
இல்லை, எனக்கு ஒரு டவுட் என்ன அப்படின்னா, ஆண்ட்ராய்டு கோ அப்படின்னா இப்போ நம்ம நம்ம மீலெல்லாம் பார்த்துருக்கோம்ல, அந்த மீ ஏ த்ரீ அதெல்லாம், அதில் வந்து மீ அப்படின்ற ஓ Android one.
ம் ம் அது வந்து ஒன் ஆண்ட்ராய்டு, அது ஆண்ட்ராய்டு ஒன்று.
Okay, go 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 okay okay okay.
ஆமாம் ஆமாம். இது ஆண்ட்ராய்டு கோங்கிறது எப்படின்னா இருக்கலே லோவஸ்ட் பவர்டு ப்ராசஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கூட கொஞ்சம் ஃப்ளூயிடாக ரன் ஆகிறதுக்கான விஷயம்.
அதுக்கு ஓகே. இதுக்கு அப்டேட் பற்றி ஏதாவது தெரிஞ்சுதா?
ஆமாம்.
எவ்வளோ என்ன வரும்?
அப்டேட் பற்றி இதுக்கு அப்டேட்லாம் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கொடுத்தா நல்ல விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஒரு வருஷம் வரும் எனக்கு தெரிஞ்சு, அவ்வளோதான்.
பட் எதிர்பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரில.
ம்.
இப்போதைக்கு ஆண்ட்ராய்டு தேர்ட்டின் கோ எடிஷனில் இருக்குது. Maybe fourteen கோ எடிஷன் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
okay,
பட் கொடுப்பாங்களான்னு எனக்கு தெரில.
புரியுது. பேட்டரி லைஃப்லாம் எப்படி இருந்தது?
எக்ஸப்ஷனலி குட். நல்ல கேள்வி நீ கேட்டிருக்க.
எக்ஸப்ஷனல் குட்.
ஆக்சுவலாக பேட்டரி லைஃப் பற்றி நான் சொல்லணும்னு நினச்சேன்.
ம். ம்.
One of the best battery life. என்ன அடித்து துவைச்சாலும் பைபிள் வந்து இன்னும் இன்னும் அப்படின்னு, ஏய் இதுக்கு மேலே
அப்படியா? ம். உங்கள் ஐஃபோன் டுவெல் ப்ரோ அளவுக்கு இருக்குது.
ஐஃபோன் டுவெல் ப்ரோ வந்து ஹண்ட்ரட்லேருந்து அது actually ninety one percent battery ஹெல்த்தில் இருக்குது. சரியா? நான் பவர் சேவர் மோட் ஆன் பண்ணி நான் பண்ணக்கூடிய எல்லா டாஸ்க்கையுமே அதில் பண்ண டாஸ்க் எல்லாத்துக்குமே இதில் அப்படியே ஈக்குவேட் பண்ணி பார்த்தோன்னா செம ஃபன்னாக இருக்கும்.
ம் ம் ம்
அது வந்து ஹண்ட்ரட்லேருந்து ஃபார்ட்டி பர்சன்ட் ஆகும்போது இது மிஞ்சி போனால் ஹண்ட்ரட்லேருந்து எயிட்டி ஃபைவ் ஆகிறதே கஷ்டமாக இருக்கும்.
ம் ம் அப்படி.
அந்த அளவுக்கு வந்து இது டெரர் பர்ஃபார்மன்ஸ் பேட்டரி ஆஸ்பெக்டில்.
ம்
ஏன்னா இப்போ நான் வீட்டிலேருந்து கிளம்பும்போது சிக்ஸ்டி எயிட் இருந்தது.
ம் இப்போ சிக்ஸ்டி த்ரீ இருக்குது.
சரியா? ஆமாம். இத்தனைக்கும் நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன், வர வழியில் சாம்பிள்லாம் எடுத்திருக்கேன்.
ஓகே.
அப்புறம் ஃபோர் ஜி டேட்டா தான் ஆன்ல இருந்தது. ஆஃபீஸ் வந்தது தான் ஒய்ஃபை.
ம்
அதுக்கப்புறம் யூடியூப் மியூசிக் ப்ளே ஆகிட்டு இருந்தது. எனக்கு இதுவரை ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ஃபீல் ஆச்சுடா. என்னன்னு பார்த்தோன்னா மல்டி டாஸ்கிங்.
ம் ம் ம்
அதாவது இப்போ பேக்ரவுண்டில் சாங் ப்ளே ஆகுது, கேமரா யூஸ் பண்ணுறேன், ஃபோன் கால் வருது அட்டன் பண்ணுறேன், கால் ரெக்கார்டிங் ஒர்க் ஆகணும். இந்த மாதிரி எல்லா டாஸ்க்கும் பண்ணாலும் கூட மியூசிக் வந்து கட்டலாம் ஆகலை.
ம்
ஒரு காலத்தில் ரேம் மேனேஜ்மெண்ட் போகிறா இருந்து என்ன ஆகும்னா அந்த ஆண்ட்ராய்ட் கோ ஃபோன்ஸ்லாம் மியூசிக் பிளேயரை கட் பண்ணி விட்டுரும்.
ஆமாம், கட் ஆகிடும்.
இது அப்படிலாம் ஆகலை. ஸோ அதுவும் வந்து ஓரளவுக்கு ப்ளஸ் பாயிண்ட் தான். Three point five M jack இருக்குது, ஆவரேஜாக பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு சொல்லலாம்.
ம். ஓகே. ம்
எக்ஸப்ஷனலாக அப்படி பயங்கரமான குவாலிட்டி அப்படிலாம் இல்லை.
ம்
ப்ளூடூத்லையும் அதே மாதிரி தான். நீ வந்து இந்த ஆப்டெக்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே எதிர்பார்த்துறாதீங்க.
ஸ்பீக்கர் குவாலிட்டி எப்படி இருக்குது?
ஸ்பீக்கர் தான் சொன்னல நல்லா இருக்கும். பட் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வால்யூம்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா கிராக்கிங் மாதிரி அந்த டிஸ்டார்ஷன் ஃபீல் ஆகும்.
ஓகே. வெறும் மோனோ ஸ்பீக்கர், ஸ்டீரியோ கிடையாது.
மோனோ ஸ்பீக்கர் தான், ஸ்டீரியோலாம் இல்லை. ஆமாம்.
ஓகே,
பட் ஓவராலாக வந்து எப்படி இருக்குன்னா நிறைய இன்ஃபினிக்ஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் விஷயங்கள் நீங்கள் பார்க்கலாம்.
கரெக்டாக தான். ஸோ ஓவராலாக சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் அது.
அவங்களோட ஒரு சில சிக்ஸ் தௌசண்ட் செவன் ஃபார்ட்டி நைனுக்கு ஒர்த்து ஒர்த்து.
சிக்ஸ் தௌசண்ட் செவன் நைனுக்கு ஆமாம், நல்லா தான் இருக்கு.
என்னன்னா சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு இந்த ப்ளோட்வேர்ஸ் கொஞ்சம் ஆனால் எங்கே இருக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதை உள்ளே போயிட்டு என்ன பண்ணணும்னா ஒரு சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் டிசேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ரெக்கமெண்டேஷனே வேணாம்டா, நீ ஒன்றும் ரெக்கமெண்ட் பண்ண ஆ பண்ண முடியாது பண்ண முடியாது.
அன்இன்ஸ்டால் பண்ண முடியாது, ஆனால் ப்ளோட்வேர்ஸை உஷாராக இருக்கானுங்க அவனுங்க. ம்,
ஆமாம் ஆமாம். ஏன்னா அதுக்கு தான் அவனுங்க காசு வாங்கியிருந்திருப்பானுங்க.
புரியுது.
ஆமாம்.
அதுக்கப்புறமும் இன்னொன்று என்னென்னா, இப்போ நீங்கள் நிறைய ஆப்ஸ் டவுன்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நோட்டிஃபிகேஷன் வரும்போது லேக் ஆகும், அந்த ஒரு இதுவும் இருக்கும்.
ம் ம் அந்த மாதிரி இல்லை.
ம்.
அதை தானே சொல்கிறேன். எனக்கு வந்து ஃபோன் ரொம்ப மொக்கையாலாம் ஃபீல் ஆகலை, ஆச்சரியமாக இருந்தது.
ஆ. ஓகே.
சரியா?
ம்.
நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வருது.
ம்.
இப்போது இது எப்படின்னா இருக்கலே ஃப்ளாக்ஷிப் ஃபோன்ஸே கூட எடுத்துக்கேன்.
ஒரு டூ ஜென்ரேஷன்ஸ் ஆஃப் பழைய ஃப்ளாக்ஷிப், இப்போ ட்ரிபிள் எயிட் பேஸ்டு ஃபோன்ஸ்க்கே வந்து நான் ஒரு த்ரீ த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ்க்கு மேலே எனக்கு நிறைய நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்.
ம்.
நான் ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் அதை வந்து இன்டர்நெட்லேருந்து டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு திரும்ப நான் ஆன் பண்ணுறேன்னும் போது கஷ்டப்படும்.
ம். ஆமாமா. ம்.
இதுவும் அந்த மாதிரி விஷயங்கள கஷ்டப்படும். பட் இப்போ நான் யூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், இன்டர்நெட்டே ஆஃப் பண்ணலன்னும் போது எனக்கு தொடர்ந்து ஒரு ஆப்லேருந்து நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து இது இதுக்கு எதுவும் ஆகலை, அதெல்லாம் எதுவுமே இது ஸ்ட்ரகிள் ஆகலை, அதெல்லாம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுது.
ஆ அப்படி வந்ததுன்னா ஓகே, ஓகே, ஓகே. சூப்பரே.
ஆமாம். ஸோ ஓவராலாக வந்து எனக்கு என்ன ஃபீல் ஆகுது அப்படின்னு பார்த்தா, இன்ஃபினிக்ஸ், ஐடெல் இந்த மாதிரியான ஆளுங்க மேலே வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது எப்படி இருக்குன்னா, இப்போ செகண்ட்ஸில் வந்து ஃபோன்ஸ் வாங்கிட்டு அதில் ஆல்ரெடி யூஸ் பண்ணவங்க என்ன மாதிரி அடிச்சிருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல இது என்ன மாதிரியான ஒரு எட்ஜ் கொடுக்கும்னா, ஒன் இயர் இவங்க வாரண்டி கொடுக்குறாங்க, ஆஃப்டர் சேல் சப்போர்ட் எப்படி இருக்குங்கிறது நமக்கு பெரிய கொஸ்டின் மார்க் தான்.
ம்.
இருந்தாலும் புது ஃபோன் தான் நம்ம கைக்கு வருதுங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். ரெண்டாவது என்ன அப்படின்னும் போது இந்த பட்ஜெட்டுக்கு அதில் இருக்கக்கூடிய எல்லா ஹார்ட்வேர் ஃபீச்சர்ஸுமே என்ன எக்ஸ்பெக்டடோ அதை டெலிவர் பண்ணுது.
புரியுது.
அப்படியே வந்து பயங்கரமான எக்ஸலண்ட்டுங்க அப்படின்லாம் சொல்கிற மாதிரி இல்லை. பட் இந்த பட்ஜெட்டை ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி இந்த இன்ஃபினிக்ஸாக இருக்கட்டும், இந்த ஐடெல்லாக இருக்கட்டும், இந்த மாதிரியான டெக்னோவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
பட் இந்த டெக்னோ பையன் தான் அப்டேட்டில் கொஞ்சம் சொதப்புறான்.
டெக்னோலாம் கெட்டு தந்துடாதீங்க. ஆமா. வொர்ஸ்ட்டு அவன்.
பட் இன்ஃபினிக்ஸ் ஓரளவுக்கு அட்லீஸ்ட் த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸாவது ஏதாவது ஒன்று அப்டேட்டை கொடுத்து செக்யூரிட்டி பேட்ச் மேட்ச் பண்ணிட்டு போயிடுறான்.
கரெக்ட்டு தான். அந்த ஃபோல்டு ஃபோன் இருக்கு.
சரி விடு போதும், அதை பற்றி புலம்புனா ரொம்ப பெருசாக போயிடும். ஓகேங்க. ஸோ நீங்கள் யாராவது இன்ஃபினிக்ஸ் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது என்ன மாடல், எந்த வருஷம் வாங்குனீங்க, அது இது வரைக்கும் எந்த அளவுக்கு நல்லா உழைச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்கள்.
அண்ட் சாஃப்ட்வேர் அப்டேட்ஸ் எவ்வளோ குயிக்கா வருது அப்படின்றதையும் சொல்லுங்க.
ஆமாம், அதையும் சொல்லுங்கள். ஸோ ஓவராலாக இந்த ஃபோன் வந்து எதுக்கு கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு என்ட்ரி லெவல் ஆண்ட்ராய்ட் ஃபோன் வாங்கி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அதாவது உங்கள் இப்போ பேரண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி இன்னும் எல்டர்ஸ் வீட்டில் யாராவது இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து டைமிங் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோனு, ஸ்மார்ட் ஃபோன் ஒன்று வேணும், கம்யூனிகேஷன் ஆஸ்பெக்டில் இந்த மாதிரியான விஷயங்களுக்குன்னும் போது தாராளமாக இந்த மாதிரியான டிவைஸை கன்சிடர் பண்ணலாம்.
ம்.
பட் நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக ஒரு சில ரெக்கமெண்டேஷன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களை செட்டிங்ஸில் போய்ட்டு டிசேபிள் பண்ணி கொடுத்துருங்க.
கரெக்ட்டு.
மற்றபடி ப்ராப்ளம்ஸ்னு எதுவுமே கிடையாது. ஓகேயா?
ரைட்டே. ஸோ வேறு சில வீடியோவில் வேறு டிவைஸோட பார்ப்போம்.
ம்
அது வரைக்கும் விக்னேஸ்வர்.
சிவபரணி பார்க்கலாம். பாய்.